வணக்கம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் எடப்பாடி பக்கம் பொன்னம்பாளையம் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஆல்ரெடி உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் போருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். சேஞ்ச் ஓவர் மட்டும் பண்ணி கிணத்துக்கு வந்து மோட்டார் போட்டிருக்கோம். தொள்ளாயிரம் what B L D C motor, ரெண்டு இன்ச்சு டெலிவரி, அறுபது அடி பைப் லென்த்து, தண்ணி நல்லா ப்ரெஷராக வந்துட்டுருக்கு. எட்டு பேனல் போருக்கு போட்டிருக்கோம். அதுலேருந்து சேஞ்ச் ஓவர் பண்ணி பிரான்ச் கனெக்டர் கொடுத்து மூணு பேனலில் மட்டும் லோடு கொடுத்துருக்கோம். தண்ணி நல்லா ப்ரெஷராக வந்துட்டுருக்கு. பதினோரு ஆம்ஸில் மோட்டார் ஓடிட்டுருக்கு. கிணறுல ஒரு இருபது அடியில் தண்ணி இருக்குது. நெல் நடவு செய்கிறதுக்காக போட்டிருக்காங்க. மேலே வீட்டுக்கு மேலே அங்கே போட்டிருக்கோம். ஒரு இரநூறு அடி டிஸ்டன்ஸ் வயரு. அங்கே வந்து வயர் போட்டு அங்கேருந்து கொண்டு வந்திருக்கோம் லைனு. கிணறு முன்னாடி இருக்குது. தண்ணி நல்லா அருமையாக வந்துகிட்ருக்கு. பேனல் வீட்டுக்கு மேலே தான் வச்சுருக்கோம். ஹாஸ்பிட்டல் சீட்டு அதுக்கு மேலே தான் எட்டு பேனல், நானூற்றம்பது what panel நம்ம வச்சுருக்கோம் மேலே. பேனசோனிக் ஆங்கர் தான். எட்டு பேனல் வச்சு ஃபஸ்ட்டு மூவாயிரம் what B L D C போட்டோம். போர் வந்து பார்த்திங்கன்னா சுத்த ட்ரை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்துகிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி நூறு what B L D C போட்டு கொடுத்துருக்கோம். அது வந்து நாலு நாலு பேனல் சீரியல் பண்ணி பேனல் ஓடிட்டு இருந்தது. இப்போ இந்த ஃபஸ்ட்டு மூணு பேனல் வந்து பார்த்திங்கன்னா கிணத்து மோட்டருக்கும், அடுத்த இருக்கிற நாலு பேனல் ஒரு சீரியலும், அதுக்கப்புறம் சீரியல் டூ திரும்ப சேஞ்ச் ஓவர் பண்ணி எட்டு பேனல் வந்து சீரியல் பேரலல் பண்ணி கிணறு போர் மோட்டருக்கு வந்து எட்டு பேனல் லைனும் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் சேஞ்ச் ஓவர்லேயே கொலப்ரேஷனாக தான் இருக்கும். சேஞ்ச் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பாக இதில் வேலை செய்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். போர் மோட்ரு மட்டும் தனியாக ஓடுற மாதிரி, கிணறு மோட்ரு தனியாக, போர் மோட்ரு கிணறு மோட்ரு ரெண்டு அட் டைம் ஓடுற மாதிரியும் பண்ணி கொடுத்துருக்கோம். மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. இப்போ வந்து கிணறு மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்குது. மேலே இருக்கிற சுவிட்சு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு ப்ளஸ் சோலார் ரெண்டுத்துல ஹைப்ரிட் மோட்டர் கொடுத்தோம். அதே எம்சிபி யூஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற எம்சிபி கிணறுக்கும், கீழே இருக்கிறது சோலாரில் கொடுத்தோம். அது போர் மோட்டருக்கு லைன் கொடுத்தாச்சு. சேஞ்ச் ஓவர் பார்த்திங்கன்னா கீழே இருக்குது. கீழே இருந்தால் கிணறு மோட்ரு ஓடும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா போர் மோட்டார் நாலு பேனலில் ஓடிக்கிட்டு இருக்கோம். சென்ட்ரு பண்ணாங்கன்னா நியூட்ரலு, நியூட்ரல் பண்ணும் போதும் போர் மோட்ரு நாலு பேனலில் ரன் ஆகும். மேலே போர்வெல் தள்ளும் போது வந்து பார்த்திங்கன்னா எட்டு பேனலில் போர்வெல் மோட்டார் ஓடும். டூ டைப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சேஞ்ச் ஓவர் ஒர்க் ஆகிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போர் மோட்டார் ஆஃபில் இருக்குது, கிணறு மோட்டார் மட்டும் ஓடிக்கிட்டு இருக்குது. போர் மோட்டரையும் இப்போ ஆன் பண்ண போகிறேன். நாலு பேனலில் போர் மோட்டார் ஓட போகுது. எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இன்ச் டெலிவரி தான் போட்டிருக்கோம். தண்ணியே வந்து ஐநூறு அடி கீழே இருக்குது. வெயில் மூடிச்சுன்னா நாலு பேனல் நிற்கும் தண்ணி. நாலு பேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஓடிட்டு இருந்தது. இந்த மாதிரி சேறு ஓட்டுறதுக்காக காவா தண்ணி வந்தோடனே சேறு ஓட்டுறதுக்காக எடுத்து விட்டுருக்காங்க. ஃபுல்லாகவே பாஞ்சிட்டு கிணறு மோட்ரு முன்னாடி போய் ரெண்டு இன்ச் டெலிவரி ஃபுல்லாக ஊற்றிட்டுருக்கு. நாலு பேனலில் கொடுக்கும்போது என்னென்னா வெயில் டல்லாச்சுன்னா தண்ணி ஆட்டோமேட்டிக்காக நிற்கும். திரும்ப வெயில் வந்தோடனே பாருங்க தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. எட்டு பேனலில் கொடுத்தோன்னா கண்டினியூ நல்லா வந்து ஒரு ஒன்றே கால் டெலிவரி ஒன்றரை டெலிவரி அளவுக்கு ஊற்றிக்கிட்டு இருக்குது. இப்போ வெயில் டல்லாக இருக்கிறதுனால கொஞ்சம் மூடி மூடி வந்துட்டுருக்கு. கிணறு மோட்டார் எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒயரு மோட்டார் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். Motor controller, D C cable connector, இந்த சில்லற ஐட்டம் மட்டும்தான். மீதி ஆல்ரெடி பேனல் ஸ்ட்ரக்சரு பைப் அவங்களே வாங்கி கொடுத்துருக்காங்க. அது தவிர மற்றது என்னவோ அது மட்டும் தான் டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.